வணக்கத்துக்குரிய நடுவர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே,
ஆ சொல்லுங்க.
பட்டிமன்றம் பூலோகத்தில் நடக்குதுன்னு நினைச்சின்னு இருந்தேன். நம்ம சுசித்ரா மேடம் அப்படியே நம்மளை மேலே கூட்டி போயிட்டாங்க. நம்ம சகோதரி எழில் வந்து ரொம்ப அற்புதமாக பேசுனாங்க. சீதை சொல்லினால் சுடுவேன், கேள்வி அதுவா?
சரி.
ஊரடங்கு காலத்துலன்னு சொன்னா சீதை எங்க வராங்க? அப்ப நான் வந்து ராமனை பத்தி சொல்லணும். திருப்பியும் வீட்டில் சொல்ற ஒய்ஃப் சொல்றதை எதுவுமே கேட்கறது இல்லை, நீங்களே எதுவும் முடிவு செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு முடிவு செய்யற துணிவே இல்லைன்னு. அது அவங்க தப்பா புரிஞ்சுன்னு இருக்காங்க. இந்த பெண்கள் கிட்ட இருக்கிற ப்ராப்ளமே அதுதான் சார். என்ன ஒருத்தர் கேட்டாருன்னா வீட்டில் கேட்டு சொல்றேன் அப்படின்றது முடிவெடுக்க முடியாம இல்லை. என் மனைவியும் நானும் தான் எதையுமே சேர்ந்து செய்வோம், அதுதான் எங்கள் குடும்பம்ன்றது மனைவியை விட்டு கொடுக்காம பேசுறது.
ம்
இதை ஆபீஸ்ல வேலை செய்யற லேடி கிட்ட கேளுங்களேன், பிக்னிக் வரியா நீனா? ஆ என் பேர் சேர்த்துக்கோங்க, இல்லை உங்க வீட்டில் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்வாங்க. அதான் சொல்லிக்கிறாங்கன்னு அர்த்தம். டிசிஷன் அத்தாரிட்டி அவங்க தான். ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. நம்ம மேடம் ரொம்ப அற்புதமாக பேசுனாங்க, சுசித்ரா மேடம். இதுல அன்பான மனைவி, அப்புறம் அழகான மனைவி, அன்பான துணைவி வந்ததுன்னா நல்லது தாங்க, வரலையன்றது தானே பிரச்சனையே இப்போ.
ஆ அது சொல்லுங்க.
சார், தாரமும் குருவும் தவத்தின் அளவேன்னு ஒரு பழமொழி இருக்கு.
ம்
ஒருத்தனுக்கு குரு கிடைக்கிறதும் தாரம் கிடைக்கிறதும் தவத்தோட பலன். உண்மையிலேயே ஊரடங்கின் போது குடும்பத்தில் என்ன நடந்தது? நமக்கு அதுக்கு முன்னாலெல்லாம் பெரிய செல்வாக்கு ஒன்றும் இல்லை. ஊரடங்குக்கு முன்னால எப்படி இருந்தோமோ அப்படிதான் இப்போவும் இருக்கிறோம். என்ன ஒண்ணு, இப்போ லைட்டா கொஞ்சம் செல்வாக்கு ஏறி இருக்கு வீட்டில்.
ஆ அப்படி வாங்க.
யார் யாரு காலிங் பெல் அடிச்சாலும் என்னதான் முதல்ல அனுப்புறா.
ஓ செல்.
ஏன்னா திறந்த உடனே ஒட்டிக்க போகுதுன்னு, ஒட்டிக்கினா இவனுக்கே ஒட்டிக்கிட்டோன்னு நம்மளை தள்ளுறான்.
ஆ
சார் ஒன்னே ஒண்ணு உண்மையிலேயே சொல்றேன், செல்வாக்க விடுங்க, செல்லா காசா மாறிட்டு வரும். அப்பப்போ நம்மளே வந்து நம்மளை வந்து நெஞ்சு நிமித்திட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். சார், ஒரு நல்ல காஃபி குடிச்சு நாலு மாசம் ஆகுது.
உங்களுக்கு ஆ ஏன்னா
என்னைக்கு ஊரடங்கு போட்டாங்களோ அன்னையோட போச்சு காஃபி. அன்னைக்கு நல்லா இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்தது. என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு. அது காஃபி இல்லைங்க, கபசுப குடிநீர்னா. இப்போ எது குடிநீர், கபசுப குடிநீர், எது காஃபின்னு தெரியாமலே ஓடின்னு இருக்கு. சார், வேலைக்கு போகும்போது பிரச்சனையே இல்லைங்க.
மூணு வேளை குடிச்சீங்கன்னா கபசுர குடிநீர், ரெண்டு நேரம் குடிச்சா காப்பி, அப்படி வச்சுக்கோங்க.
காஃபியே நான் ஒரு ஹவருக்கு ஒரு வாட்டி குடிக்கிறவன் ஆஃபீஸில். அது அதெல்லாம் ஒரு பொற்காலம், எல்லாம் போச்சு சார். ஆஃபீஸில் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி காஃபி குடிப்பேன். அதுவும் அட்டெண்டர்கிட்ட சொல்லுவேன், எனக்குன்னு சொல்லு அப்படின்னுவேன். அதை எனக்குன்னு சொன்னால் ஸ்ட்ராங்காக கொடுப்பான்னு அர்த்தம். வீட்டில் அதுவும் இல்லை, போச்சு.
காஃபியும் போச்சு. நல்ல காஃபி குடிச்சு நாலு மாதம் ஆயிடுச்சு. வேலைக்கு போகும்போதுங்க ஒரு பத்து ஹவர் ஃப்ரீயாக இருந்தோம். உண்மையிலேயே காலையில் போனோம்னா வேலையை பார்த்துட்டு பத்து ஹவர் கழிச்சு ஈவினிங் வந்தால் அம்மா ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடலாம். ஒய்ஃப் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கும், இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் விட்டுடலாம். இப்போ எல்லாரும் வீட்டில் இருக்கிறதுனாலங்க அம்மாவையும் ஒய்ஃபையும் ஒரே வீட்டில் வச்சுக்கிட்டு சமாளிக்கிறது இருக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டம். எங்கள் அணில பேசுனாங்க பாருங்க, அதெல்லாம் உண்மை, ரொம்ப கஷ்டம். இது நடுவுலங்க அந்த கொரோனா ஆரம்பிச்சு ஊரடங்கு டிக்ளேர் பண்ண உடனேங்க என் ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மா கிட்ட போய் வயசானவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வருதான்னு சொல்லிட்டான். எங்கள் அம்மா அன்னிலேருந்து சீக்கு வந்த கோழியாட்டம் ஓரமாக உட்காந்துக்கிறாங்க பாவம். திடீர் திடீர்னு சொல்றா, சுகர் இருந்தால் ரொம்ப டேஞ்சரான்றா.
அடுத்த அறிவிப்பு வந்துகிட்டே இருக்கு.
உண்மைதான், உண்மைதான். அதை ஏன் எங்கள் அம்மா கிட்டேயே சொல்லின்னு இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதாவது இவங்க வந்து சொல்வாக்குன்றாங்களே, என்ன மாதிரி சொல்வாக்கு? நம்ம பேப்பரில் படிச்சது தான். இந்த அண்ணன் எங்கள் பேப்பரில் படித்து சொன்னது தான் நானும் சொல்கிறேன். ஒரு அம்மா போலீஸ் ஸ்டேஷன் எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணியிருக்கு, வண்டி நம்பரை சொல்லி, ஒரு டூ வீலருங்க தேவையில்லாமல் சுற்றி நிற்கிறாரு, அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்கன்னு. எஸ்ஐ அசந்துட்டான். அடாடா இப்படிலாம் ஒருத்தவங்க கரெக்டாக ஃபோன் நம்பர் சொன்னாங்கன்னு. யாரும்மா அதுன்னாரு. எங்கள் ஹஸ்பண்ட் தான் சார்னு. எஸ்ஐ பயந்து போய், ஏம்மா ஹஸ்பண்டை போய் சொல்கிறேன்னு. ஒன்றும் இல்லைங்க, எங்கே போகிறாரு அவருன்னு. அவங்க அம்மாவை பார்க்க போயிருக்கான் அவன் பாவம். அவனை பிடிச்சின்னு வர சொல்லி இந்த அம்மா பிடிச்சி உள்ளே போட்டுன்னுச்சு. கட்சியில் என்ன ஆச்சு தெரியுமா? போலீஸா பாவப்பட்டு அந்த பையனை போடானிட்டான். உண்மையிலேயே கஷ்டப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள்,
ஒரு ஆணோட மனசு ஆணுக்கு தான் தெரியும்.
உங்களையும் சேர்த்து.
ம்.
இவங்க பேசுற மாதிரி பெண்கள் வந்து வீட்டின் கண்கள், அவங்க வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஒண்ணுமே கிடையாது சார். நல்ல காலம் திடீர்னு ஆஃபீஸ்ல இருந்து டிக்ளேர் பண்ணான், நீ வந்து வாரத்துக்கு மூணு நாள் வான்னு. நான் டெய்லி போனேன், ஏன்னா வீட்டு தொல்லை தாங்க முடியல, டெய்லி போனேன். நம்ப மாட்டீங்க, ஒரு நாள் டைம் ஆஃபீஸ்லேயே எம்டி நிற்கிறாரு. என்ன moganasundharam டெய்லி வரீங்க, மூணு நாள் தானே வர சொன்னோன்னு. இல்லை சார் கொஞ்சம் வேலை இருக்குது முடிச்சுட்டு போயிடலான்னு. சாதாரண நாளில் டெய்லி வானாலே நீ பட்டிமன்றம்னு லீவு போடுவ, இப்போ ஏன் வர அப்படின்னாரு. பட்டிமன்றம் இல்லாதனால தான் நம்ம டெய்லி ஆஃபீஸ் போகிறோம், அது அவருக்கு தெரியல. அது இல்லாமல் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு ஆஃபீஸாவது போய் தொலைக்கலான்னு பார்த்தா அதுவும் முடியல. சரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாங்க, அது ரொம்ப கொடுமை. இவங்க நம்மளை ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க சார். வீட்டில் இருந்து வேலை செய்யக்கூட நம்மளுக்கு நிம்மதி இல்லை சார். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாங்க. லேப்டாப்பை வச்சுட்டு உட்கார்ந்தேன். உட்காந்துட்டு சரி டிஸ்டர்பன்ஸ் இருக்க போதுன்னு ஹெட்ஃபோனை எடுத்து காதில் வச்சேன். இந்த பக்கமாக என் ஒய்ஃப் இப்படி போறா, போகும்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்டான். என்ன, என் ஹெச்ஓடி ஒரு லேடி, அவங்க கொஞ்சம் அழகாக இருப்பாங்க.
இப்படியே போனான். போனவன் நின்று அப்படின்னா ஏன் காதில் வச்சிருக்கிறேன்னு. அப்புறம் என் காது பட சொல்றாங்க, எல்லாத்துலும் ஒரு திருட்டுத்தனம் அப்படின்ட்டு முன்னால் வந்து சோஃபால உட்காந்துட்டான். எங்க எங்க மேடத்துக்கு அது தெரியாது, அவ உட்கார்ந்தது. நான் இப்படியே மூஞ்சி மாறுறேன். திருப்பி அங்கேயே சோஃபால இருந்து எழுந்து யாரு அப்படின்னா சைக்கிளையே கேட்குறாங்களாம் யாருன்னு. எப்படிங்க சொல்ல முடியும், ஆஃபீஸ் மீட்டிங்க, யாரு அப்படின்னா. நான் ஒன்றும் சொல்ல. எங்கள் மேடம் கேட்குறாங்க, why mister moganasundharam I you not comfortable அப்படின்னாங்க. நோ மேடம் நோ மேடம் அப்படின்னா முடிச்சிட்டேன். அப்புறம் கேட்குறா யாருங்க அதுன்னு. எங்கள் மேடம்னு. அது என்ன உங்கள் மேடம் கிட்ட பேசும்போது வாயெல்லாம் பல்லா பேசுறீங்க, என்கிட்ட பேசும்போது உருன்னு பேசுறீங்க. நான் சொன்னேன், மேடம் கிட்ட வாயெல்லாம் பல்லா பேசுனா கை நிறைய சம்பளம் தராங்க, அந்த சம்பளத்தை ஃபுல்லாக நீ பிடிங்கிற. கொடுக்குறவங்களை பார்த்து சிரிப்பாங்களா, பிடுங்குறவங்களை பார்த்து சிரிப்பாங்களா?
சார் என்ன தத்துவம் பாருங்க, அருமை. ஆ
அந்த டிக்ளேர் பண்ண அடுத்த நாள் ஊரடங்குன்னு சொன்ன உடனே என் வீட்டில் இந்த மேல் வேலை செய்யறதுக்கு ஒரு லேடி வருவாங்க, பாவம் சர்வெண்டம்மா. அவங்க வந்தாங்க, கரெக்டாக சொன்னா பாருங்க என் ஒய்ஃபு, ஊர் ஃபுல்லாக இதுவாக இருக்குது, நீ வானான்னு சொல்லிட்டாங்க. பக்குனாச்சு. அந்த மாதிரி அக்கா எவ்வளோ வேலையை நீங்கள் எப்படிக்கா செய்வீங்கன்னா. என் ஒய்ஃபு சொல்கிறா, இல்லை இல்லை சார் இனிமேல் ஆஃபீஸ் போக மாட்டார், அவர் பார்த்து பாருங்க. நம்ம வந்து வீட்டில் வர சர்வெண்ட்டுக்கு ரிலீவர். அந்த அம்மா என்ன பார்த்த பார்வை பாரு, யார் பார்த்த புள்ளைய மாட்டினா நீ போயிடுச்சு. சார் அப்படி இல்லை சார், இப்படி இல்லை சார். ஒரு வார்த்தை நடுவர் அவர்களே, எனக்கு ஒன்னே ஒன்று புரியல, இவங்களுடைய சைக்காலஜி புரியல, பெண்களோட சைக்காலஜி. சார் ஊரடங்கு இல்லாத போது நம்ம ஆஃபீஸுக்கு எவ்வளோ போனோம், எவ் போயிட்டு வரும்போது எத்தனை ரூபாய் மாதம் அவங்களுக்கு குடும்ப செலவுக்கு கொடுத்தோமோ அதே தான் கொடுக்குறோம். இப்போ அதே ரூபாய் தான் கொடுக்குறோம். ஆனால் ஆனா ஒரே வார்த்தை, சும்மா இருக்கிறீங்க வீட்டில், சும்மா இருக்கிறீங்க வீட்டில், சும்மா இருக்கிறீங்க வீட்டில், கொஞ்சம் கொஞ்சமாக சமையல் கற்றுக்கோங்க. வேற வழி இல்லை. அவியல் முதல் கொண்டு கற்றுக்கினேன் செய்யறது.
ஆ
அதில் என்ன எரிச்சல்னா, சார் துணி நம்ம வாஷ் பண்ணலாங்க அப்படின்ட்டு வாஷிங் மிஷினில் அவங்க போட்டுருவாங்க, எடுத்து காய வைக்கிறதெல்லாம் நம்ம. சார் உலகத்திலே அதுதான் ரொம்ப கஷ்டம் சார். என்ன கேள்வி கேட்குதுன்னே தெரியாது சார். சில வாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்க கேட்குற கேள்வி. ஏங்க இந்த வருஷம் உலக அழகி போட்டி நடக்குமான்னு, அவன் ஃபேக்ட்ரி திறக்க முடியாமல் இருக்கிறான். இதுதான் கேள்வியான. திடீர்னு ஒரு நாள் என்ன கேட்குறா, உங்கள் ஆஃபீஸில் எத்தனை லேடிஸ்ன்னு? அறுபது லேடிஸ். எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சானு. ஏற்கனவே அந்த வருத்தத்தில் இருக்கிற ஆயிடுச்சுன்னு. என்ன கேள்வினா சார், சாப்பாடு நிறைய பேர் சொல்றாங்க சார், ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள், உடம்பில் வந்து ஆரோக்கியம் கூடிடுச்சு, ஊரடங்குல எல்லாரும் வீட்டு சாப்பாடு சாப்பிடுறீங்க. அன்னைக்கு திடீர்னு சொன்னா, உங்களுக்கு வந்து நான் வந்து இது இன்னைக்கு பிரியாணி செய்ய போறேன்னா, நாக்கு தொங்க போட்டு உட்கார்ந்தேன், பிரியாணியை பரிமாறினான் சார், ஒரே ஊறுகாய் நாத்தம். பிரியாணியில ஊறுகாய் நாத்தம் என்ன, இது வந்து ஆவக்காய் சிக்கன் பிரியாணினா.
பாவக்காய் சிக்கன் பிரியாணியான உனக்கு பண்ண தெரியாதுன்னு யூடியூப்ல வனிதா மேடம் பண்ணாங்கன்னா பயந்துட்டேன். நம்மளுக்கு எதுக்கு ஊர் வம்புன்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். எங்க அம்மா தான் பாவம். இது சாப்பிட்றதுக்கு நான் வந்து கொரோனா வந்து ஜிஹெச்சில் படுத்துக்கிட்டு கவர்மெண்ட்லேயே நல்ல சோறு போடுறாங்களே நாங்க. பெண்களுடைய பிரச்சனை என்னன்னா, தங்களுடைய சொல்வாக்கு எப்பொழுதும் நிறுத்தப்பட வேண்டும். பெண்கள் குடும்பத்திலே தங்களுடைய கௌரவத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள். ஆனால் ஆண்கள் குடும்பத்தின் கௌரவத்தை பார்க்கிறார்கள்.
ம், சபாஸ்
தங்களுடைய செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பற்றி கவலைப்படுவதில்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ் சபாஸ். எல்லாம்.